பெண்ணென்பதா பட்டென்பதா
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்தநாள் விழாவை கல்வி பணியே பேரறம், கலைஞர் வாழ்வில் அதுவே முதலிடம் என்கின்ற தலைப்பில் இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் கலைஞருடைய பிறந்த நாள் கல்வி பணிக்கு முதலிடமாக அமையக்கூடிய நாளாக இருக்கும் என்கின்ற வினாவினை நீங்கள் எழுப்பீர் என்று சொன்னால், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் ஒரு கவிதையிலே சொன்னார், என்னரும் தமிழ்நாட்டின் கண் எல்லோரும் கல்வி கற்று பன்னருங் கலைஞானத்தால் பராக்கிரமத்தால் அன்பால் உன்னத இமமலை போல் ஓங்கிடும் கீர்த்தி எய்தி இன்புற்றார் என்று மற்றோர் இயம்ப கேட்டல் என்னாலோ என்று அவன் தன் கனவை வெளிப்படுத்தினார். தமிழ்நாட்டிலே பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் கல்வியினை கற்று அந்த கல்வி தரக்கூடிய புகழால் இமயமலையைப் போல அவர்கள் உயர்ந்தார்கள் என்று அவர்கள் அல்ல, நாட்டிலே இருக்கக்கூடிய மற்றவர்கள், மற்ற மாநிலத்திலே இருக்கக்கூடியவர்கள், மற்ற நாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களுடைய சிறப்பை கேட்டு அவர்களெல்லாம் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று அந்த மகிழ்ச்சியை மற்றவர்கள் என்றைக்கு சொல்கிறார்களோ என்று அன்றைக்கு பாரதிதாசன் கேட்ட அந்த வினாவிற்கு நீங்கள் நீண்ட காலம் பொறுத்திருக்கவில்லை வேண்டியதில்லை. கலைஞர் என்கின்ற ஒற்றை தலைமகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரக்கூடிய அந்த காலம் தொட்டு இன்றைக்கு தளபதி என்ற அவருடைய வாரிசு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற இந்த காலகட்டத்தில் பாரதிதாசன் புரட்சி கவிஞர் கண்ட கனவை நனவாக்கி இருக்கக்கூடிய திருவிடம் இந்திய திருநாட்டில் ஒரு மாநிலம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த மாநிலம் தமிழ்நாடு என்கின்ற பெருமையால் தான் கலைஞருக்கு நாம் இன்றைக்கு விழா எடுக்கிறோம். இத்தனை மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கெல்லாம் கல்வி உதவித்தொகைகளை வழங்குகிறோம். நீங்கள் மென்மேலும் முன்னேற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் ஒரு காலத்திலே அந்த கல்வி உங்களுக்கு மறுக்கப்பட்ட காலம் இருந்தது. அப்படி மறுக்கப்பட்ட கல்வியை உங்களுக்கு தர வேண்டும் என்று சொன்னால் அந்த கல்வி எல்லா இடத்திலும் கிடைக்க வேண்டும். சென்னை போன்ற மாநகராட்சியிலே மாத்திரமல்ல, சின்னஞ்சிறிய கிராமங்களிலே படிப்பிற்கு மழைக்கு கூட பள்ளிக்கூடத்திலே ஒதுங்க முடியாத இருந்த கிராமங்களிலே பள்ளிக்கூடங்களை அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த காரணத்தால் 1 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப் பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலைப் பள்ளி, 7 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலைப் பள்ளி என்று ஒவ்வொருவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று அந்த கல்வியை உங்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு அக்சசிபிலிட்டி அதை உருவாக்கி தந்த, அந்த கல்வி கட்டமைப்பை உருவாக்கி தந்த பெருமை நம்முடைய மறைந்த முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞருக்கு உண்டு. இன்றைக்கு ஏன் நாம் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம்? கலைஞர் உருவாக்கிய அந்த கல்வி கட்டமைப்பை இந்த புதிய கல்விக் கொள்கை சிதைக்கிறது. அது வேண்டாம் என்கிறது. குழந்தைகளுக்கு கல்வி வேண்டுமென்றால் கல்வி உங்களுக்கு அருகிலே கிடைக்க வேண்டும் என்கின்ற தத்துவத்தை அது அழிக்கக்கூடிய காரணத்தால் தான் இன்றைக்கு நாம் அதை கடுமையாக எதிர்க்கிறோம். ஏன் நாம் தமிழை போற்றுகிறோம்? தமிழ் மொழி இருக்கக்கூடிய காரணத்தால் தான், இன்றைக்கு நீங்கள் தமிழ் படிக்கக்கூடிய காரணத்தால் தான், இந்த மொழியிலே நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் தமிழ்நாட்டிலே இருந்து இன்றைக்கு டெல்லி பட்டணத்திலே மாத்திரமல்ல, ஹைதராபாத்திலே மட்டுமல்ல, பெங்களூரு மட்டுமல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிலிக்கன் வேலியே ஆளக்கூடிய தமிழன் ஒருவன் போகிறான் என்று கேட்டால் அது தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பில் நாம் உருவாக்கி தந்திருக்கிறோம். இங்கே மாணவிகள் இருக்கிறீர்கள், மாணவர்கள் இருக்கிறீர்கள். மாணவர்களை விட மாணவிகள் இன்றைக்கு முன்னேறி செல்கிறார்கள். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி திட்டங்களிலே புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்தார். கலைஞர் சமச்சீர் கல்வி கொண்டு நீங்கள் பெறக்கூடிய கல்வியை கிராமத்திலே ஒருவனுக்கு தந்தார். ஆனால் உங்கள் கல்வியை அடுத்த நிலைக்கு கொண்டு போவதற்கு நம்முடைய முதலமைச்சர் மாணவிகளுக்காக புதுமை பெண், மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டம் என்று இன்றைக்கு உயர்கல்வியிலே உங்களை கொண்டு போயிருக்கக்கூடிய காரணத்தால் தான் இடைநிற்றல், டிராப் அவுட் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி இருக்கக்கூடிய பெருமை நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் தோழர்களை நான் இங்கே மிகுந்த பெருமையோடு சொல்வேன், நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தில் இன்றைக்கு நம்முடைய தலைவர்களுடைய அந்த திட்டத்தில் படித்தவர்கள் 47 பேர் இன்றைக்கு IAS, IPS, IRS தேர்வுகளிலே வெற்றி பெற்று வருகிறார்கள். JEE எழுதியவன், என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் இன்றைக்கு கிளாட் எழுதி அவன் சென்றிருக்கிறான். மாவட்ட ஆட்சித்தலைவர் நேற்றைக்கு அவனை பாராட்டுகிறார். ஒரு மாற்றுத்திறனாளி +2 படித்த ஒரு பெண் JEE எழுதி இன்றைக்கு அதை கிராக் பண்ணி இன்றைக்கு அவர் இன்றைக்கு உயர்கல்விக்கு போயிருக்கிறார். ஒரு கிராமத்தில் இருந்து என்னுடைய மாவட்டத்தில் வந்தவர். நீங்கள் பெறக்கூடிய அந்த கல்வியை சாதாரண கிராம மக்களுக்கும் சாத்தியப்படுத்திய ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். எனவேதான் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த கல்வி ஒன்றுதான்.
பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று சொன்னதற்கு காரணம், இது ஒன்றுதான் திருடப்பட முடியாத சொத்து. உங்கள் வாழ்வில் எல்லா நிலைகளும் உங்களோடு வரக்கூடிய சொத்து. தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இத்தனை தொழிற்சாலைகள் வருகிறது என்று சொன்னால், நீங்கள் படித்துவிட்டு அந்த தொழிற்சாலைகளுக்கு போவதற்காக உங்களை ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வந்திருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய கல்வி கட்டமைப்பை உருவாக்கி தருவதில், இன்னொரு தலைமுறையை உருவாக்குவதில் உங்களோடு நாங்கள் இருக்கிறோம். வேறு எந்த திட்டங்களாக இருந்தாலும் அது அந்த தலைமுறைக்கு பொருந்தும். ஆனால் வருங்கால தலைமுறை, எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்கு கல்வி ஒன்றுதான் அறிவாயுதமாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு பகுத்தறிவை தரும், அதுதான் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தரும். அந்த வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய உங்களுக்கு ஒவ்வொரு படியிலும் இந்த அரசு உங்கள் பக்கத்திலே இருக்கிறது. நான் அரசு என்று குறிப்பிட்டாலும் அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், அந்த அரசினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அதில் முக்கிய பங்காற்றுகிறார். மேயராக இருந்து இந்த பகுதியில் உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய மதிப்பிற்குரிய அன்பு சகோதரி பிரியா ராஜன் அவர்கள், அவர் மேயராக ஒரு பெண்ணாக இருந்து இன்றைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய அந்த தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெருமையை பெற்றிருக்கிறார். எனவே அவர்களையெல்லாம் நீங்கள் ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களிலே ஒருவர் நாளைக்கு அமைச்சராக வருவீர்கள், உங்களிலே ஒருவர் நாளைக்கு மேயராக வருவீர்கள், உங்களிலே பலர் IAS IPS அதிகாரிகளாக இந்த நாட்டினுடைய அதிகார வர்க்கத்தில் அமர்வீர்கள். அந்த நாள் புரட்சி கவிஞர் சொன்னதைப் போல நாம் எல்லோரும் இன்புற்றார் என்று கேட்டு இமமலை போல் நீங்கள் உயர்ந்திடும் நாளாக அந்த நாள் அமையும். அந்த நாளுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வாழ்க கலைஞர், வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெண்ணென்பதா பட்டென்பதா?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.